வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறைவள பயணம். இந்த இறைவள பயணம் பார்த்தீங்கன்னா வில்லியனூர் பெரிய கோயிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த இறைவள பயணங்கிறது பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு சிவன் ஆலயத்தை சுற்றி வர மாதிரியும் இந்த சித்தர்களுடைய ஜீவசமாதியை சுற்றி வர மாதிரியும் இருக்குது. இது வந்து வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் பெரிய கோயிலில் தொடங்கி சுமார் ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் இந்த பயணம் வந்து இருக்குது. இது வந்து அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு ஆறரை மணி அளவில் தொடங்குறதா சொல்கிறாங்க. இரவு ஒரு பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. இதை பற்றின மேலும் டீட்டெயிலை வந்து இந்த சிவனடியார்களே சொல்கிறாங்க. அதை வீடியோவில் போடுறோம், பாருங்கள். இந்த பயணத்தில் கலந்துக்கணும்னு நினச்சா இதோடைய தகவல்களை இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இறைவளம் என்பது திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலிலே புறப்பட்டு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே அனைத்து சித்தர் திருக்கோயிலையும் வழிபட்டு கொண்டு கங்கைக்கு ஈடான இந்த சங்கராபரணி நதிக்கரையிலே மலர்களையும் தர்பையும் கொடுத்து அவர்களுடைய முன்னோர்களை நினைந்து கொண்டு பஞ்சபூதங்களாக பூதங்களையும் வணங்கிவிட்டு இங்கே தீபா ஆதா ஆராதி ஆரத்தி காட்டுவது போல் காட்டி அடியாவர் பெருமக்களுக்கு அனைத்து நன்மைகளும் வர வேண்டும், அவர்களுடைய வேண்ட விண்ணப்பங்களெல்லாம் நிறைவேற வேண்டும், அவர்களுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே இந்த இறைவளம் வருகிறோம். இந்த திருவண்ணாமலை செல்ல முடியாத அன்பர்களெல்லாம் இந்த இறைவளத்திலே பெருவாரியாக கலந்து கொண்டு வருகிறார்கள். பனிரெண்டு கிலோமீட்டரும் இந்த இறைவளத்திலே திருமுறைகளை ஓதிக்கொண்டு சிவமந்திரங்களை சொல்லிக்கொண்டு திருமுறையோடு தான் இந்த இறைவளம் வருகிறோம். அதனால் மக்கள் மற்ற நினைவுகளில் இருந்து இந்த நான்கு மூன்றரை நான்கு மணி நேரம் இறைவனுடைய திருவடி நிழலிலே இளைப்பாறுகிறார்கள். அதனால் இந்த இறைவளத்திலே கலந்து கொள்ளக்கூடிய அத்துணை அடியார் பெருமக்களுடைய விண்ணப்பமும் பெருமானுடைய திருவருளால் பூர்த்தியாகிறது. நாற்பத்தி மூன்றாவது மாதம் இந்த இறைவளம் நடைபெறுகிறது. சொல்லுங்க ஐயா.
நாற்பத்தி மூணு மாதமாக பௌர்ணமி மகா கிரிவலம் வரோம். பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. ஆறு சிவத்தலங்கள் இருக்கும். அதே மாதிரி பதினெட்டு சித்தர் சித்தர் ஆலயங்கள், சித்தர் பீடங்கள் இருக்குது. சித்தர் பீடங்கள் பதினெட்டு, ஆறு சிவத்தலங்கள் கொண்ட இதில் உள்ளடங்கியது இருக்குது. நாற்பத்தி மூணு மாதமாக செய்கிற செய்கிறதுல எல் நிறைய sivanadiyar வர்றாங்க. அவங்க நினைக்கிறது நடக்குது. பெரும்பாலும் அந்த திருமண பாக்கியம் நட நட நடக்குதுன்றாங்க. அப்புறம் வேலை கிடைக்குதுன்ற கிடைக்குதுன்றாங்க. படிப்பு கல்வி சம்மந்தமாக அவங்க நினை அவங்க என்னென்ன வேண்டின்னு வராங்களோ அது நடக்குதுன்ற சொல்கிறாங்க. அதனால் தொடர்ந்து வராங்க.
இதுதான் இதோடைய வெற்றிக்கு காரணம். அந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டு வர நம்பி வர்றவங்களுக்கு நினச்சது நடக்குது. அது எல்லாமே திருக்காமீஸ்வரர் அருளாலும், இந்த சுற்றி இருக்கிற சிவ ஆலயங்களோட சிவன் குரு அருளாலும், சித்தர்களுடைய குரு அருளாலும், பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தால் நடைபெறுதுன்னு நாங்கள் நம்புகிறோங்க. நாற்பத்தி மூணு மாதமாக நாங்கள் தொடர்ந்து வரோம். இதில் ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும். நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் குரூப் ஒன்று வச்சுருக்கிறோம். அது அந்த number nine four eight six double eight six four zero eight. இந்த ஃபோன் நம்பரு அது கூட அதான தகவல் எல்லாம் வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் நோட்டீஸ் போர்டாக வச்சுருக்கிறோம், அறிவிப்பு வச்சுருக்கிறோம். எப்போ தொடங்குறோன்னா ஆறு மணி, அதாவது ஆறு மணிக்கு மாலையில் தொடங்கி பத்து மணிக்கு இரவலம் முடியும். அதனால் அந்த தொடர்பு கொண்டு அந்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு எங்களை நீங்கள் அணுகினா அவங்களுக்கு வந்து நாங்கள் எப்போ எப்பப்போல்லாம் நாங்கள் பௌர்ணமி இறைவலம் எப்போ தொடங்குறோம் போகிறோன்ற தகவல்கள் அந்த வாட்ஸ்அப் வழியாக நாங்கள் அவங்களுக்கு தகவல் சொல்லுவோம். நீங்கள் அதாவது எந்த நேரம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு எளிதாக இருக்கும். நாங்கள் நாற்பத்தி மூணு மாதம் எல்லாம் இந்த வர்றவங்க வீடியோ ஃபோட்டோக்கெல்லாம் அதில் வாட்ஸ்அப்பில் தான் பகிர்றோம். அந்த அது மூலமாக தொடர்பு கொண்டு எங்கள் கூட இறைவளம் வந்து பயனடை பயன்பெறுமாறு இறையன்பர்களை கேட்டுக்கொள்கிறோம்.